இம்மானுவேல் சேகர் அவர்களுடைய பிறந்த நாளை அரசு விழாவாக அறிவித்திருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தளபதி அன்பு தலைவர் தமிழக முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் அவர்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் இந்த நேரத்திலே நன்றியை தெரிவித்துக்
வா தலைவா ஜகயுகம் ஆள வா நிறைவா வா முதல்வா திராவிட புதல்வா வா தலைவா ஜகயுகம் ஆள வா நிறைவா வா முதல்வா திராவிட புதல்வா.
தளபதி udhayanidhi stalin அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை இன்னும் ஒரு நூற்றாண்டுகளுக்கு கொள்கை வைத்துக் கொள்வார் என்பதை நாங்கள் எல்லாம் நம்பிக்கையோடு சொல்லி அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
அச்சம் இல்லை உந்தன் ஆற்றல் விட எதும் உச்சம் இல்லை, வன்மம் இல்லை உந்தன் நெஞ்சில் கரையில்லை, ரத்தம் ஒன்றே.
தோழர் மௌரியா அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்.
திராவிட முன்னேற்ற
நமது திராவிட
பவள விழாவை இந்தியாவே திரும்பி பார்க்கும் வகையிலே சீரோடும் சிறப்போடும் கொண்டாடி கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவரும் இந்தியாவில் உள்ள முதல்வர்களுக்கெல்லாம் முதல்வராக இருப்பவருமாகிய மாண்புமிகு முதல்வர் அவர்களே, அவருக்கு தோளோடு தோள் நின்று களமாடும் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களே, பாராளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களே, உள்ளாட்சி பிரதிநிதிகளே, உடன்பிறப்புகளே, திமுக தலைமையிலான கூட்டணியில் அங்கம் வகிக்கும் தோழமை கட்சியின் தலைவர்களே, ஜனநாயகத்தின் காவலர்களாக இங்கே குழுமியிருக்கும் ஆயிரக்கணக்கான தொண்டர்களே, மக்கள் நீதி மய்யத்தின் நிர்வாகிகளே, தொண்டர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையும் ஜனநாயகத்தின் மாண்பையும் தமிழ் தமிழ்நாட்டு மக்களின் உரிமையையும் பாதுகாக்க ஒன்று திரண்டிருக்கின்ற இந்த மகத்தான கூட்டத்தில் ஏற்கனவே ஒப்புக்கொண்ட பணிகளினாலே எங்கள் தலைவர் நம்ம